ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாற்று எப்படி நடுறன்றது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த நாற்றெல்லாம் வச்சு நெல் வந்துச்சு. இப்போ எல்லாம் அறுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம. பாருங்க, இது மாதிரி அறுத்து அறுத்து எல்லாமே இது மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இது வச்சு மாடு வச்சு ஓட்டிட்டு அடித்து எடுக்கலாம். ஃபஸ்ட்டு அடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் மாடு வச்சு ஓட்டி எடுப்பாங்க போல இருக்கு. இல்லைன்னா மிஷினில் போட்டு எடுத்துக்கலாம்.
ரேட் கம்மியாக இருக்கிறவங்க இது வந்தாருங்க.
நல்லா இருக்கு நெல். செஞ்சுட்டே பாடுங்க.
கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி கொஞ்சம் கட்டி,
பாருங்க, அவங்க களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாட்டு பாடுறாங்க.
கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி கொஞ்சம் கட்டி, கோமாதம் பெத்த பொண்ணு அண்ண பொண்ணு நடையா, நீ கொடிக்கு கொடி குந்தலம்மா சின்ன பொண்ணு நடையா, நீ கொடிக்கு கொடி குந்தலம்மா சின்ன பொண்ணு நடையா. காஞ்ச ஊருல மஞ்ச கண்ணாங்கார கொத்து மஞ்ச, காஞ்ச ஊருல மஞ்ச கண்ணாங்கார கொத்து மஞ்ச, நான் கண்டனுக்கு வாங்கி வந்த அண்ண பொண்ணு நடையா, நான் கண்டனுக்கு வாங்கி வந்த அண்ண பொண்ணு நடையா, நான் கண்ணிய நான் கண்ணிய நான் குளிக்கும் சின்ன பொண்ணு நடையா, நான் கண்ணிய நான் குளிக்கும் சின்ன பொண்ணு நடையா. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சாங்கட்டி, சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சாங்கட்டி, சீமதம் பெத்த பொண்ணு அண்ண பொண்ணு நடையா, நான் செடிக்கு செடி குந்தலம்மா சின்ன பொண்ணு நடையா, நான் செடிக்கு செடி குந்தலம்மா சின்ன பொண்ணு நடையா. அப்பா பச்சை உரல மஞ்ச பாப்பாங்கார கொத்து மஞ்ச, நான் பார்த்தனக்க வாங்கி வந்தேன் அண்ண பொண்ணு நடையா, நான் பார்த்தனக்க வாங்கி வந்தேன் அண்ண பொண்ணு நடையா, நான் பக்குவம்மா நான் பக்குவம்மா நான் குளிக்கும் சின்ன பொண்ணு நடையா, நான் பக்குவம்மா நான் குளிக்கும் சின்ன பொண்ணு நடையா.
மேலே இருக்கிறது தான் இருக்கிறேன், சாமி இருக்கிறேன் நான்.
ஊரும் ஊரோரம் புளிய மரம் உலுக்கி விட்ட சல சலங்க, நான் பிறந்த மதுரையில நாலு பேரு நாட்டாமையா. பாடணுமே பாடணுமே போட்டு வண்டி காரவில, ஆடணுமே ஆடணுமே நர பையன் கையினால.
போராடி அரசாங்க ரோடு ஒண்ணு போட்டுச்சுங்க. அங்கங்க மேடு பள்ளம் இருக்குதுங்க. இந்த மழை வந்தா மீன் வந்து மேயுதுங்க. இதெல்லாம் அரசாங்கம் கேக்குறதல்ல, அது பாக்குறதல்ல. இங்க வரி பணம் கட்டலைன்னா விடுவதும் இல்ல. ஏழு எட்டு டியூப் லைட்டு இருக்குதுங்க. அதுல எப்பவுமே அஞ்சாறு ஸ்ட்ரைக் பண்ணுங்க. ஒன்னே ஒண்ணு கண்ண கண்ண முட்டுதுங்க. ராத்திரி ஒரு மணி ஆனாக்க கண்ணை மூடி தூங்குதுங்க.
ஏன் இதெல்லாம் மழை வந்து படுத்திருக்கு? எதனால படுத்திருக்குது
மழை வந்து காத்து அடிச்சு எல்லாம் சாஞ்சி வச்சு சாஞ்சி தாங்க அப்படி எல்லாம் படுத்துருக்குது.
சரிங்களா? இதெல்லாம் வந்து இப்ப நல்ல மழை வந்துச்சு பாத்தீங்களா, காத்து மழை.
ம்
அந்த மழைக்கு இதெல்லாம் வந்து அப்படியே சாஞ்சிருச்சு.
ஆ காத்து மழையில
இதை வந்து நிமித்தக்கூடாது, அப்படியே விட்டுட்டு தான் அறுப்பாங்க. இது இப்படியே தான் அறுத்து எடுக்கிறாங்க பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் வந்து நல்லா பயிர் நல்லா நிற்கிறது. இதெல்லாம் வந்து மழைக்கு காத்துக்கு சாஞ்சுது. இப்போ இது பாருங்க, இந்த பக்கம் வந்து ஃபுல்லா அறுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் அறுத்தாச்சு. இங்கே கொஞ்சம் அறுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த படுத்து சாஞ்சிருக்கிறத அறுக்குறாங்க.
நீல குரல் விட்டு வாய் எனக்கு வாய்ஸ் வராது.
குரல் விட்டு பாடு.
நெல்லருக்கு போற தங்கம், நெல்லருக்கு போற தங்கம், நீல போட்டு மின்ன மின்ன சாதி மாதிரி குழந்தை.
நீ ஒண்ணு ஒண்ணு சொல்ல, எல்லாமே சொல்லிட்டு. நெல்லருக்கு போற தங்கங்க, நெல்லருக்கு போற தங்கம், இந்த நீல போட்டு மின்ன மின்ன சக்கரை சாதி மாதிரி குழந்து,
நீல போட்டு மின்ன சாதி மாதிரி சாதி மாதிரி குழந்தை. இந்த நெல்லருப்பு சோறு தடி சக்கரை முக்கணில,
இந்த நெல்லருப்பு சோறு தாடி சக்கரை மக்கனியே,
வட்ட கலர் போட்டு வச்சு வரவருக்கு போற தங்கம், வரவருக்கு போற தங்கம்.
வெட்டை கலர் போட்டு வச்சு வர வரக்க போற தங்கம், வர வரக்க போற தங்கம்.
இந்த வட்டப்பட்டு மின்ன மின்ன சாதி மாதிரி குழந்தை. இந்த வரவருப்பு சோறு தடி சக்கரை முக்கணில,
இந்த இந்த வட்டை போட்டு மின்ன மின்ன சாதி மாதிரி குழந்து, அந்த வட்டை போட்டு சோறு தாடி வர வரப்பு
வரவருப்பு கம்பருக்க போற தங்கம், கம்பருக்க போற தங்கம்.
கருப்பு கலர் போட்டு வச்சு கம்பருக்கு போற தங்கம், கம்பருக்கு போற தங்கம்.
இந்த கருப்பு பட்டு மின்ன மின்ன சாதி மாதிரி குழந்தை.
இந்த கருப்பு போட்டு மின்ன மின்ன சாதி மாதிரி குழந்து,
நம்ம கம்பருப்பு சோறு தொடி சக்கரை முக்கணில.
நம்ம க
சம்பா நாத்து விட்டு குண்டு சம்பா நாத்து விட்டு,
குளத்தை நெருக்கி விட்டு குண்டு சம்பா நாத்து விட்டு, குண்டு சம்பா நாத்து விட்டு,
இந்த குண்டு சம்பா நாத்து நட சக்கரை முக்கணில.
இந்த குண்டு சம்பா நாத்து நட சக்கரை மக்கனியே,
நம்ம கைங்களும் தான் சோறு தோடி சாதி மாதிரி குழந்தை.
நம்ம கை கலந்தான் சோறு தாடி சாதி மாதிரி குழந்து.
சேத்த நெருங்கி விட்டு செங்கரும்பு நாத்து விட்டு செங்கரும்பு நாத்து விட்டு
சேத்த நறுக்கி விட்டு செங்கரும்பு நாத்து விட்டு இங்க செங்கரும்பு நாத்து விட்டு
இந்த செங்கரும்பு நாத்து நட சாதி மாறி குழந்தை
இந்த செங்கரும்பு நாத்து நட கூடலூர் போற தங்கம் உன் கூடங்கர பணமா சக்கரம்மா கனியே நீ கொண்ட பூவு காப்பனம்மா குங்குமம் போட்டழகு சட்டி மேல சட்டி அடிக்கி சந்தைக்கு போற தங்கம் சந்தைக்கு போற தங்கம் உன் சட்டிங்கர பணமா சக்கரம்மா கனியே உன் சாமந்தி பூ சாமந்தி பூ காப்பனம்மா குங்குமம் போட்டழகு. அங்க கொடுக்காதாலும் போட்டான்.
பாருங்க, இந்த வயல் ஃபுல்லுமே நெல் அறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்டு கட்டாக கட்டிட்டு எடுத்துட்டு போகிறாங்க. அதை எடுத்துட்டு போகிறாங்க பாருங்க. அது மாதிரி இப்போ எல்லாமே அது மாதிரி கட்ட போகிறாங்க. இந்த கட்டுறதுக்கு கொண்டு வந்திருக்குறாங்க. இதில் கொண்டு வந்து அந்த நெல்லையே ஒன்று எடுத்து அது ஒரு நாட்டு மாதிரி போட்டிருக்குறாங்க. இது மேலே வச்சுட்டு இதுலேயே இப்போ நெல்லெல்லாம் நிறைய கொட்டி இருக்குது. இந்த இதுலேயே நிறைய பார்த்தீங்களா, நிறைய கொட்டி இருக்கு நெல். இது எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்து கட்டணும்ல.
ம் அவங்க பேசுறாங்களாக்கா?
ரொம்ப பேசுறதா இதுல கேட்கும். பேசல, நீங்க பேச இந்த பாருங்க.
நாம பேசுறது தானே
இதை எடுத்து கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல பண்றாங்க. இனி நாளைக்கு தான் வண்டி வந்து இதை அடிக்க போறாங்க போல இருக்கு.
அடிக்கிட்டு
இதெல்லாம் எங்க வீட்டுக்கிட்டே கட்டி வைக்கிறீங்களா நீங்க?
ம் அப்பதானே கண்டு விட்டு அடிக்கிறதுங்க.
ஆ
வீட்டுக்கிட்ட வச்சா தான் வண்டி விட்டு அடிக்க முடியும். தண்ணி இல்லைன்னா இதுல அடிச்சுக்கலாம்.
தண்ணியெல்லாம் போன வருஷம்லாம் அதுக்கு மூணு வருஷம் முன்னாடி இதுலேயே தான் அடித்தான்.
இதுலயே அடிச்சீங்களா?
இதுலயே அடிச்சா கா புல்லு காய வச்சுக்கலாங்கண்ணே.
ம்.
அப்படியே.
இப்படி அடிச்சோமா.
நாங்கெல்லாம் இப்படி வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படுறோம். எங்களுக்கெல்லாம் ஒரு ஆயமா வேலை போட்டு கொடுத்துட்டு கூட நாங்கள் வேலை போய் செஞ்சுட்டு கிடக்க மாட்டோம்.
யாரா இந்த அக்கா போட்டு கொடுக்குமா? அந்த அக்கா
அந்த அக்கா வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க தான்.
எல்லாம் உங்ககிட்ட தான் சொல்றாங்க மக்களே, பாக்குறீங்கல்ல, உங்களுக்காக தான் எல்லாம் சொல்றது.
ஆ பாக்குற மக்கள்கிட்ட தான். நம்ம அக்கா இப்ப நம்ம அறுக்கிறது வேலை செய்யறதெல்லாம் பாக்குறாங்கல்ல, அவங்க கிட்ட தான் சொல்றோம்.
விவசாயத்தினோட கஷ்டத்தை சொல்றாங்க பாருங்க.
ஆ எவ்வளவு கஷ்டப்படுறோம்னா இது காலையில இருந்து அறுத்து அது கட்டி அது தூக்கி கொண்டு போய் இதை சேர்த்தி அதை அடிச்சு அது சோறு திங்கிறதுக்குள்ள போதும் போதும் நிக்குது.
செம்ம மீட்டிங் வருவாங்க, அவங்க வருவாங்க.
அது அப்புறம் கத்தங்குழந்தைய தொட்டில் போட்டு கரும்பு காடு களை எடுத்து வெறும் கையமல் பாடு போட்டு மண்ணு குடிச்சு மாறல. அதெல்லாம் ஒண்ணு கூட தெரியலக்கா.
பைக்கை
ஆன் பண்ணிட்டீங்க.
அந்த காட்டுல இருக்குதாங்கண்ணா? அந்த காட்டுல இருக்குதா?
தெரிஞ்சப்பா அது எப்ப என் புள்ள ஒரு வயசு குழந்தையில பாடுன்னு அதெல்லாம் ஞாபக சக்தி இல்லை, எல்லாம் மறந்தாச்சு. அப்புறம் இந்த உனக்கு பாட்டு பாட முடியும். ரெண்டு பேரும் நல்லா பையங்கிறான் நல்லா அக்கா தானே வராலும் பாருக்கா.
எல்லாம் கட்டியாச்சு, எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மீதெல்லாம் நாளைக்கு தான். மணி ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சுல்ல.
அக்கா தானே வராலும் பாருக்கா.
ஆ
எப்பா
எல்லாம் கட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஏறினால கட்டி விட்டாங்கன்னா நேரம் ஆயிருக்கும். மழை மழைஞ்சு ஆள் மேலே கட்ட தூக்கி போடணும். ஏற்று போய் என்ன
கருகரெல்லாம் இங்க இருந்தா போதாளா?
இது மாதிரி கொண்டு வந்து எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க கொண்டு வந்து போடுறாங்க பாருங்க. இது மாதிரி எல்லாமே ஒரு ஒரு கட்டு கட்டா
இப்படி கொஞ்சம் நெருக்கே போடுறது எப்படி புல்லு என்னாண்டு போடுவீங்க?
என்னங்க
அவங்க இடம் கரெக்டா
இவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
அண்ணாண்டா என்ன வண்டி எப்படித்தான் வரான்? அப்புறம் இங்க உள்ள எப்படித்தான் வண்டி வரான்? இன்னும் அண்ணாண்ட போனதா இன்னும் இன்னொரு லைன் அண்ணாச்சும் போடணும்.
இது மாதிரி ஃபுல்லுமே அடுக்கி வைக்கணும்.
ஆமாம்,
காத்தி அள்ளி இருந்தா போதா?
அதையும் யார் எதுக்கு?
இது குறைஞ்ச பிள்ளை மகனா?
அந்த கட்டு போடுறதே ஒரு வித்தியாசமாக போட்டிருக்கிறாங்க. ஒன்று இப்படி, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று போட்டிருக்கிறாங்க.
சரியா தான் இருக்கிறது.
இப்போ நாளைக்கு தான் மிச்ச ஆ சரியாமல் இருக்கிறதுக்கா, கட்டு ஒன்றோட ஒன்று சரியாமல் இருக்கிறதுக்காக.
அப்படி இருந்தா தான் வண்டியில எடுத்து கொடுக்க முடியும்.
நாளைக்கு தான் இதை அடிச்சு எடுக்கிறது.
வண்டியில எடுத்து கொடுக்க முடியும்.
இன்னைக்கு இவங்க வேலை வந்து முடிஞ்சிருச்சு.
மழை வந்தா கூட படத்தை போட்டு அப்படியே மூடி விட்டுக்கலாம்.
இனிமேல் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமா, எல்லாரும் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. டைம் ஆயிடுச்சு, இங்க சாயந்தரம் ஆயிடுச்சு.
ம்,
இதுக்கு முன்னாடி நம்ம நெல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு பக்கமா அடுக்கி வச்சிருந்தோம். இப்ப இது எல்லாத்தையுமே வண்டி வண்டியில போட்டு நெல் அந்த வைக்கோலும் நெல்லையும் தனித்தனியா எடுக்க போறாங்க. அதான் பார்க்க போறோம். இப்போ வண்டி கிட்ட போயிட்டுனா சவுண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் இப்போ நம்ம வண்டி கிட்ட போனதுக்கு அப்புறம் நம்ம அதை பார்க்கலாம். இதுதான் நெல் அடிக்கிற வண்டி. இது டிராக்டர்ல வச்சுட்டு இந்த வண்டியை கட்டி எடுத்து வந்துருக்காங்க. இதை எடுத்து போடுறாங்க பாருங்க. நம்ம அன்னைக்கு கொண்டாந்து அடுக்கி வச்ச கட்டுங்கள்லாம் இதெல்லாம் தான். இப்ப இதை எடுத்து ஒரு ஒரு கட்டை எடுத்து அது உள்ள போடுறாங்க.
அந்த போட்டுமா வரீங்களா?
செல்வியா கைப்பிடி செல்வி, கை போங்க அந்த பக்கம். இது உள்ள போட்டோம்னா வைக்கோல் தனியா அந்த நெல்லு தனித்தனியா வரும். அதுக்கு அது உள்ள போடுறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் அது உள்ள போடுற பக்கம். இப்ப அந்த சைடு போயிட்டு நம்ம நெல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அந்த பக்கம் போறதெல்லாம் வந்து வைக்கோல் இப்படி பறந்து போகுது. நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இந்த சைடு வரும். இதெல்லாம் தான் நெல்மணிகள். அந்த பக்கம் வைக்கோல் வருது பாருங்க. இதெல்லாம் இங்க கொட்டி வச்சிருக்காங்க வைக்கோல். இப்ப எல்லா நெல்லையும் கொண்டு வந்து இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இத இங்க கொண்டு கொட்டி விட்டுருக்காங்க எல்லா நெல்லும். இதோட வேலை முடியல. இதுக்கப்புறமும் இதுல நிறைய வேலை இருக்கு. இதுல வந்து இந்த நெல்லை எடுத்து ஆஹ் கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த கொப்பரையில இந்த நெல்லை கொட்டி வேக வைப்பாங்க. ஒரே ஒரு வேகணும், ஒரு கொதி வரணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறமா அதை காய வச்சு ஆற வச்சு அப்புறமா எடுத்து வந்துதான் நமக்கு கிடைக்கிற அரிசி, நம்ம சாப்பிடுற அரிசி அதுக்கப்புறம் தான் வரும். அவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குதுல. இப்ப இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து சுத்தமா நெல்லை பத்தி அரிசி எப்படி வருதுன்னு கேட்டா கடைக்கு போனா அரிசி கிடைக்கும், இவ்வளவுதான் தெரியுது. அது அதுக்கு அப்புறம் அதுக்கு பின்னால எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் யாருக்குமே தெரியறது கிடையாது. இது பாருங்க, இவ்வளோ ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு வந்து நெல்லு கிடைக்குது.
இது தனியா போட்டிருக்கிற இந்த வைக்க புல்லெல்லாம் இதெல்லாம் வந்து மாட்டுக்கு யூஸ் ஆகும். இந்த வைக்க புல்லு இதை எடுத்து மாட்டுக்கு வைப்பாங்க. இதை இன்னும் நான் காய வைக்கணும், அப்படியே எடுத்து வைக்க முடியாது. இந்த வைக்க புல்லை வந்து நல்லா வெயில்ல காய வச்சு அதுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு பக்கமா ஸ்டோர் பண்ணணும். அப்புறம் அது மாட்டுக்கு வந்து யூஸ் ஆகும். இவ்வளோ பெரிய வேலை இருக்குதுங்க நமக்கு அரிசி கிடைக்கிறதுனால. அதனால தயவு செஞ்சு ஃபுட்டை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம வண்டிக்கு அந்த சைடு போய் பார்க்கலாம். இந்த சைடு பெரிய பெரிய வைக்க புல் வருது. அந்த பக்கம் ரொம்ப பொடி, இதெல்லாம் வந்து ரொம்ப பொடி பறக்கிறது. இந்த சைடு ஒரு பக்கம் போட்டுட்டே இருக்கிறாங்க, அந்த பக்கம் எடுத்துட்டே இருக்கிறாங்க.
நீங்களும் போய் ரெண்டு முறை குளிக்கணும். இல்லைன்னா உடம்புல பிடிச்சிக்கும். மேக்கப் பண்ணியே பிரயோஜனம் இல்லை.
இப்ப நானும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குளிக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வைக்க புல் வந்து பயங்கரமா பிப்பு எடுக்குமாமா,
தேய்க்காதீங்க, பிடிக்கும், தேய்க்காதீங்க.
அதனால நீங்க இப்ப போனதும் குளிச்சிருங்க, ரொம்ப அரிக்கும் அப்படின்றாங்க. என்ன நெல் எப்ப வேக வைக்கிறது செல்வி?
ஆ வேக வைக்கிறதா?
நெல் எப்ப வேக வைக்கிறது?
இப்பெல்லாம் வேக வைக்க மாட்டோம், அது நாள் ஆகட்டும்.
இங்க வந்து நின்று பேச முடியாது, இப்போ ஒரு சவுண்ட் பயங்கரமா இருக்கும். நம்ம அந்த பக்கம் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த நெல் அறுத்துட்டு வந்து அந்த மிஷினில் போட்டாங்க. அந்த மிஷினுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு வாடகை வந்து ஆயிரம் ரூபாய். நம்ம எத்தனை மணி நேரம் ஓட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாடகை கொடுக்கணும். ஒரு நாள் கணக்கெல்லாம் கிடையாது, ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு தான் அது. இவ்வளவு ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அரிசின்ற ஒரு பொருள் கிடைக்குது. அதான் இப்போ சொன்ன மாதிரி அந்த நெல் வந்து இனி அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காய வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மிஷினில் கொண்டு போய் கொடுக்கணும். மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அதில் இருக்கிற அந்த நொய் தனியாக, அரிசி தனியாக, அதுக்கப்புறம் அந்த உமி, இது உமின்னு சொல்லுவோம், அதெல்லாம் தனித்தனியாக எடுப்பாங்க. அப்படி எல்லாமே தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி புழுங்கல் அரிசியாக கிடைக்குது. இவ்வளோ வேலை இதில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அரிசி ஆரம்பத்துலேருந்து எப்படி கிடைக்குதுன்னு டீட்டெயில் ஃபுல்லுமே அதில் தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. இப்போ நம்ம எனக்கு பேக்கில் இருக்கு பாருங்க, இது இப்போ ஒரு ஒரு வயலில் நெல் வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி இருந்து அதுக்கப்புறம் அதை விளைய வச்சு எடுத்து கொண்டு தான் இந்த அரிசி நம்ம பார்க்கறது. இவ்வளோ பெரிய ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு அரிசி கிடைக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே இந்த வீடியோவும் பாருங்க. அப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவுமே தெரியும். இது மாதிரி விவசாயிங்களோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஃபுட் அதிகம் வேஸ்ட் பண்ணாமல் இருங்க. நான் முக்கியமாக அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதுக்கப்புறம் அந்த நெல்லை வந்து வேக வச்சு அதை அரிசி ஆக்குற ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சதுன்னா அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பலரும் விருப்பப்பட்டான்னு கிடையாது, கண்டிப்பாக இதை வந்து பலரும் பார்க்க வேண்டிய வீடியோ. இந்த இதுவும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் சரி, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய வீடியோ. முக்கியமாக குட்டீஸு, பெரியவங்களுக்கு சிலருக்குலாம் தெரியாது, என்னோட கஷ்டங்கள் புரியாது. அதனால இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கட்டும். Okay, thank you.